வணக்கம் சொந்தங்களே, இது நம்ம Gramathu pooguil channel.
Hi சொல்லு. என்ன பண்ண போறீங்க?
நாங்க நூடுல்ஸ் பண்ண போறோம்.
நூடுல்ஸ் பண்ண போறீங்களா?
ஆமா.
ம், என்ன நூடுல்ஸு?
சாதாரண நூடுல்ஸ்.
சாதாரண நூடுல்ஸு. அதுக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கீங்களா? ம்.
இது எப்ப சமையல் செய்யணும்னா?
இன்னைக்கு ஸ்கூல் லீவு.
ஆமா.
3 டேஸ் லீவு. அதனால ஜாலி. ஆ? இதெல்லாம் தேவிசாயோடது. ஏன் தேவிசாய், இதெல்லாம் யாருது? உன்னோட பாத்திரங்களா? ம்.
இது எனக்கு, இது அண்ணாக்கு.
ம்ஹும்.
எல்லாமே அவள்தான்.
என்ன? ஏங்க போடுங்க. நீங்க பாட்டுக்கு நீங்க போட வேண்டியது தானே.
சும்மா இருவாங்க.
எனக்கு கொஞ்சம் நேரம் தாத்தா, பசிக்கு தாத்தா. அவங்க சாப்பாடு பண்ணிட்டாங்க.
செஞ்சு தரேன்.
சீக்கிரம் செஞ்சு கொடுத்தாங்க. ஆ, பசிக்குது. நேற்றுக்கு டேக் செய்யிட்டாங்க.
எனக்கு அம்மா பண்ணுமா?
நீங்க தாம்மா பண்ணணும்.
என்னவா பண்றது?
நீங்க தான் பண்ணணும். ஸ்கூல் லீவுன்னா ஃபோன் பார்க்காம இந்த மாதிரிலாம் விளையாடணும். ஏண்டா மயிலு?
தீ பத்த வைடா.
தீ பற்ற வைக்கிறதாம்மா தீ.
அண்ணா, இதுதான் கரெக்டா இருக்குது.
இது காத்தடிக்குது எங்க வச்சு?
அம்மா பாருமா, இதுதான் கரெக்டா.
ரெண்டுமே கரெக்டாக இருக்கு தங்கம். பெரிய பெருசாக இருக்குல்ல, அந்த சட்டிக்கு இது கரெக்டாக இருக்கும்.
அண்ணா, இவ்வளோ தண்ணி ஊத்துற? தண்ணி வேணுமா?
வெயிட் வெயிட் வெயிட். முதல்ல அடுப்பு பற்ற வைக்கணும், அதுக்கப்புறம் தான். ஓகேவா?
ஏன்னா
ஹாய்டி. என்னது, உன்னை எடுக்கிறதா? ம்? பசிக்குதா?
ஆ?
ம்.
பசிக்குது வேற.
பசிக்குதா? நூடுல்ஸை பார்த்தோன்னே உனக்கு பசிக்கும்.
அப்புறம் வேற யார்கிட்ட தான் வரும் தெரியல. இப்படி இருந்தால் தான் எரியும். பாட்டி, எரிய மாட்டேங்குது.
தண்ணி ஊத்து.
தண்ணி ஊத்துட்டா?
ம், காயட்டும். ம்.
ஐயோ, பாட்டிக்கு பாட்டியோட கை இதாவே வழுக்குது.
<laughs>
இதான் ஃபர்ஸ்ட் டைம் இப்படி சமைக்கிறது.
சூப்பரா இருக்குல்ல இப்படி சமைக்கிறதுக்கு?
கொஞ்சம் கல் மேலே இருக்கட்டும்.
இன்னொரு கல், இந்த கல் பெருசா வச்சிருக்கணும்னு நினைக்கிறேன்.
போட்டா போடட்டா?
வேண்டாம் வேண்டாம், தண்ணி காயட்டும். கொஞ்சம் அதுல எண்ணெய் ஊத்து.
கொஞ்சமா இருக்கிறதே துணிதான்.
கொஞ்சம் ஊத்து, கொஞ்சம் ஊத்து. அப்படி மேல வச்சு இப்படி ஊத்துனா வேலை முடிஞ்சுது. ஆ. இது என்ன செய்ய போறீங்க?
இங்கேயே கொஞ்சம் விறகு பாட்டி.
நூடுல்ஸ்.
மேகி.
மேகி செய்ய போறீங்களா? ஏன்னா அதுதானே இருக்கிறதுல ஈஸி. அதனால தானே நல்லா சாப்பாடு, சாம்பார், காய், ரசம் எல்லாம் பண்ண சொல்லணும் ஒரு நாளைக்கு. ம்.
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
இது ஏற்கனவே இதில் மண்ணில் தானே விளையாடுவீங்க. இன்னைக்கு தான் சமைக்கிறோம்.
கண்ணு, இது கல் உயரம் இல்லை, அப்படித்தான் இருக்கு. சின்ன அரை அரை செங்கல் இருக்குதுல்ல, அதை எடுத்துட்டு வந்து வச்சு வச்சோம்னா சீக்கிரம் எரியும்.
நீ தானே பாட்டி எட்டு வந்து வச்ச. இப்படி ஒட்டி கொடு. பத்தியில விளையாடுறேன்.
என்னடா இது, ஸ்டவ்லயே செஞ்சிடலாம் போல இருக்கே.
பாருங்க எப்படி புகை வருதுன்னு.
பாருங்க எப்படி புகை வருதுன்னு. பசிக்குதா?
ஆமா, பசிக்காம இருக்குமா?
ம். நீ இதுக்காகத்தானே காலையில இருந்து சாப்பிடாம இருக்க? எங்க அத காவி, அதுக்காகத்தானே இத்தனூண்டு.
கொஞ்சம் தான் பத்து இருக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமா செய்யறதா இருக்குமா? ஐயோ, பத்தாது போல இருக்கே.
நோகாத அமுத்தி விடுற நல்லா.
அம்மா, நூடுல்ஸ்.
வெந்து போகுமா?
அம்மா, நூடுல்ஸ்.
நூடுல்ஸ் தான்.
தண்ணி பாரு, தண்ணி.
பரவாயில்ல, விடு.
என்ன சத்தம் வருது? ஐயோ பாட்டி, ஏன் பாட்டி என்னவே என் மேல எதுக்கு பாட்டி இவ்வளோ கொலவெறி?
டேய் டேய், மெதுவா தேய், மெதுவா தேய், செவுத்துக்கு வலிக்கும். அப்படிம்பல்ல ஃப்ரெண்ட்ஸ் படத்துல, அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க.
போதுமா?
ம், போதும்.
ஐயோ, இப்பதான் கொதிக்குது, கொதிக்குது, கொதிக்குது.
இப்படி பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல் பொங்குது.
பொங்கலோ.
பொங்கல் பொங்கல்லாம் அடுத்த வருஷம் தான், அப்புறம் பார்த்துக்கலாம்.
பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
இந்தாடா. அந்த பக்கம் வை. சரி, அப்படியே வை.
இங்க பாருங்க எப்படி இருக்குதுன்னு. ஸ்பூன் எனக்கு தான் இருக்கும், சரியா? இப்படி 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 ரெண்டு டைம் வதக்கியாச்சுமா.
ம்.
ரெண்டு டைம் இப்படி இப்படி வதக்கியாச்சு.
ரெண்டு டைம் வதக்கியாச்சு.
ஃபுல்லாவே போடணும்.
நல்லா பொடி பொடியா பிச்சு போடலாம்.
பொடி பொடியாகும். அறுத்து போடுமா, அறுத்து போட்டால் நல்லா இருக்கும்.
தக்காளி போடு.
தக்காளி.
அங்க உட்காந்துக்கோடா.
இப்போ
கருவேப்பிலை போடு.
போடுறேன்.
குமிச்சு போடுறா. கல்லுன்னா சரி.
இதுக்கு மேல குமிச்சா கண்ணுக்கு தான் வரும்.
கண்ணுக்கெல்லாம்.
உட்காந்துக்கோ, உட்காந்துக்கோ. அதெல்லாம் தள்ளி வச்சுட்டு.
இப்ப
சமைக்கிறேன்னு சொன்னது இந்த மேடமு. அப்புறம் பார்த்தா இவன் சமைச்சிட்டு இருக்கிறான். இப்போ இவனும் நாங்களும் தான் சமைச்சிட்டு இருக்கிறோம்.
நான் சமைக்கிறேன்.
சரி சரி சரி, சமைக்கலாம் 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 இரு.
நீங்களே சமைக்கிறீங்க.
அரிசி எல்லாம் முடிச்சுட்டு ரெடியும் பார்க்கலாம் நம்ம.
உன்னோட இந்த வடிகட்டுற பாத்திரத்துல ரெண்டு நூடுல்ஸ் கூட வடிகட்ட முடியல.
எப்படி வருது?
போதும்.
கொஞ்சம் எல்லாத்தையும் போடக்கூடாது.
அவ்வளவுதான்.
சாப்பிடவே முடியாது. கொஞ்சோண்டு போடு. ஒரு அரை ஸ்பூன் போடு. ஸ்பூன்ல எடுத்து.
கையில் எடுத்து போடு.
அம்மா சைடு வருது.
இப்படி கொட்டினா நிறைய உளுந்துரும். அரை ஸ்பூன் மட்டும் போடு.
இந்தா. இந்தாடா, கையில் புடிடா.
டெய்லி இப்படி அடுப்புல சமைக்க சொல்லணும்.
போட்டுமா?
இரு, நாங்க.
அதுக்குள்ள இங்க போடு.
கலக்கி போடு, ஸ்பூன் எடுத்து.
உன்ற கையில் புடி.
போதுங்க, போதுங்க, போது.
இந்தா.
ஊரடக்க தலை
என்னைய தான், என்னைய தான், என்னைய தான் பதம் பாப்பியா?
நூடுல்ஸ் எடுத்து போட்டுரு, கருகிரும்.
நீ எடுத்து போடு.
எந்த கையில எடுத்து போடுற? அந்த கையில எடுத்து போடு.
அந்த கையில இல்ல, அந்த கையில தட்டத்தை புடிச்சிட்டு ஸ்பூன்ல தள்ளி விடு.
அட தட்டு.
அப்படியே ஸ்பூன்ல தள்ளி விடு.
அலங்காம அப்படித்தான் பரட்டு. அப்படியே பரட்டி விடு. அப்படித்தான்.
தீ கீது துணி பட்டுற போகுது.
எரியல.
இந்த பக்கம்.
கடவுளே.
எனக்கு தான் நூடுல்ஸ், எனக்கு தான் நூடுல்ஸ். சரியா? சரியா?
బాగుంది.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதான் நம்ம வீட்டு நூடுல்ஸ்.
ఇంకా.
இனி விட்டுருங்க, தீ வேண்டாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்ம வீட்டு நூடுல்ஸ்.
இவ வேற அவ்வளோ hi friends, hi friends.
Hi friends, நான் இதுதான் நம்ம வீட்டு நூடுல்ஸ்.
చిన్నది కదా, చెట్టు ఆడుండాయి కదా ఇంట్లో.
ஒரு கழுவி.
It's ready. Super noodle.
ఏం చేయడానికి బాగుండు. ఆ చట్టిని మధ్యాహ్నం తెచ్చి బాగా కడిగి పెట్టాను చూడు.
அப்பா, இந்தாப்பா, சாப்பிடுப்பா.
బాగుండాయి కదా? ఏ, ఉడికిపోయిందా?
அப்பாக்கு கொடுக்கணும், சரியா?
பனியன்குள்ள போயிடுச்சு.
వెయ్యి పైకి. రే సోదరా. ఏ, ఆడుంటే పండు ఎత్తుకుంటే బావా.
வயிற்றுக்குள்ள.
కాగితం ఎత్తుకుంటే కాగితం పాప. ఆడ ఒక ఆలసెట్ ఇచ్చాను, ఇచ్చాను.
உனக்கு இல்ல.
చెయ్యి. ఇక్కడ చూడే, మధ్యాహ్నం ఉండి ఆలసెట్టి బాగా కడిగిచ్చాను. ఆ? బాగా కడిగిచ్చాను. అన్నీ చేసి పెట్టుకో. రెండు పుల్లలు ఉయరకు పెట్టి సూపర్గా చేసుకుంటావు నువ్వు. సరేనా? సరే.
అలాగే చేసుకోవచ్చు. ఇదే ఇన్ని బియ్యం వేసి తక్కువ పండు అన్ని కోసేసి తిరగబోసి బియ్యం వేసి తట్టమెట్టి మూతింటే తక్కువ కూడు. అది ఎత్తే సూపర్ ఉంటుంది. మధ్యాహ్నానికి కడిగిచ్చాను.
சூப்பர் சூப்பர்.
దాన్ని మధ్యాహ్నం కడిగిచ్చాను ఆ సట్టి.
அம்மாக்கு கொடுத்துட்டு வரேன்.
எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம், வேண்டாம்.